பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் இருபத்தி மூன்றாவது சங்கீதம் நான்காவது வசனத்தை வாசிக்கும் பொழுது தாவீது சொல்லுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தாவீதின் வாழ்க்கையில் பல விதங்களில் பல கோலங்களில் மரண இருள் இந்த தாவீதை சூழ்ந்த போதெல்லாம் கர்த்தருடைய கரம் இந்த தாவீதோடு இருந்தபடியினால் ஆண்டவர் எல்லா இக்கட்டுக்கும் எல்லா போராட்டத்திற்கும் சத்ருவின் வல்லமைக்கும் கர்த்தர் தாவீதை விலக்கி காக்கிறதை நான் பார்க்க முடிகிறது. ஏதோ ஒரு மரண இருள், ஏதோ ஒரு மரண கட்டு உங்களுக்கு விரோதமாய் உங்கள் குடும்பத்திற்கு விரோதமாய் எழும்பி ஏதோ சாவுக்கு நேரான பாதையில் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறதை எண்ணி நீங்கள் பயந்து கலங்கி போய் இருக்கிறீர்களோ, பயப்படாதிருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தாவீது சொன்ன வண்ண சொன்ன வண்ணமாய் நீங்கள் விசுவாச அறிக்கை இடுங்கள். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், சாவுக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூடவே இருக்கிறீர், உமது கோல் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லி நீங்கள் விசுவாச அறிக்கையிட்டு ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மரண கட்டுகளை உடைத்து உங்களுக்கு முன்னே போவார். ஆண்டவர் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பதை நீங்கள் காண்பீர்கள். நாம் ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் யார் யார் மரண கட்டுகளினால் பாதிக்கப்பட்டு, வியாதி என்னும் மரண கட்டுகளினால், பிசாசு என்னும் மரண கட்டுகளினால், பலவிதமான கட்டுகளின் வாயிலாய் பாதிக்கப்பட்டு வேதனையும் துக்கத்தையும் அனுபவிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வீராக. எப்பேற்பட்ட மரண கட்டுகளாய் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விலகி போகட்டும். கர்த்தர் அற்புதம் செய்து உம்முடைய பிள்ளைகளை விடுவித்தருளும். நீர் அப்படி செய்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.